என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
ஏய் ஏமா ஆம்பளை மாதிரியே மிரட்டுவான், பயந்துராத.
ஏய்
ஆனா கடைசி காலத்துல உனக்கு இப்படியா கொக்குருமெல்லாம் வந்து வாக்கியம்.
எல்லாம் அப்படித்தான் இருக்கு. எப்படி தெரியுமா?
சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருமா.
வந்தாரை வாழ வைப்பது தம்ம கம்கொட்டையை தூக்காதடா, ஒரே இந்த வாடகை அடிக்குது.
தமிழ் கலாச்சாரம்.
கேட்ட கேள்விக்கு பதில். உங்க பேர் என்ன, உங்க ஊர் என்ன, நீங்க எதுக்காடி வந்திருக்கிறீங்க, யாரை பார்க்க வந்திருக்கிறீங்க, இந்த இடத்துல கேட்ட கேள்விக்கு பதில்.
என் பேர் நோத்தானு
உங்களை நான் அனாவசியமா ஏதாவது பேசியிருந்தா நீங்க என்ன வேணாலும் பேசலாம், சரிங்களா? நீங்க ஆண் மகனா பெண் மகனா? முதல்ல கேட்ட கேள்விக்கு பதில். நான் என்ன சொல்றேன்னா அதுல பாருங்க, இந்த விஷயத்துல பாருங்க. நீங்க ஒரு பெண் மகனை சந்திக்கும் போது உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, நீ எதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்க அப்படின்னு நீங்க கேட்கணும். ஏன்னா நான் கேட்டதுக்கு நீங்க பதிலே சொல்லலையே. முதல்ல சொல்லுங்க, முதல்ல பார்க்கலாம், சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன்னா அதுல பாருங்க, அந்த விஷயத்துல பாருங்க.
என்னத்திரி நோக்கமா சொல்ல விட்டா
உங்களை மாதிரி ஒரு இளைஞர்களை சந்திக்கணும்னு நான் கொடுத்து வச்சிருக்கேன் முதல்ல, சரிங்களா? ஆமா, இப்படி ஒரு இசைக்கலைஞர்களை போட்டு, இப்படி ஒரு காமெடி அரசரை போட்டு என்ன காரணத்தால நீங்க பார்க்க வந்திருக்கீங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
நோத்தால
நான் என்ன சொல்றேன்னா அந்த விஷயத்துல பாருங்க. உங்களை மாதிரி ஒரு இளைஞர்களை நான் சந்திச்சதே கிடையாது. ஆனா அழகல்ல அழகே நீங்க தான். மக்கா மக்கா விசுவாசம் படத்துல வர தான் அஜித் மாதிரியே இருக்கிறீங்க. பேசுங்க முதல்ல, எந்திரிங்க. என்ன சொன்னா நான் கேட்கிறேன், எந்திரிங்க, எந்திரிங்க மாமா, பூதி பண்ணாம எந்திரிங்க மாமா. சொல்லுங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு நான் கேட்கிறேன் முதல்ல. அந்த விஷயத்துல பாருங்க, இதுவரை நான் உங்களை இதுவரை நான் உலகத்துல பார்த்ததே கிடையாது. இந்த பூமிக்கு வர காரணமா இருந்தது ஒரு தாய் தகப்பனும். உங்க அம்மா பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, உங்க அண்ணன் தம்பி பேர் என்ன, சொல்லுங்க முதல்ல பார்க்கலாம். சொல்லுங்க, நான் என்ன சொல்றேன்.
நோத்த மேல ஒரு ரூபா போடு. பேச வரையும் என்ன உங்க அப்பா மோள ஒரு மாசத்தையும் புடுங்க விட மாட்டேன். குறைச்சிக்கிட்டு இருக்க. சொறி நாய்க்கு சொறி வந்த மாதிரி
போப்பா, உடனே ஆம்பளை மாதிரி கோபப்படுவா போ.
எரிச்ச மதலாம மதனே.
டீசெண்டா பேச.
பேசாதம்மா. டாக்குற சுமார் ஐயர் அத்து பேர மாத்துக்க.
சரி, கத்தாதீங்க கத்தாதீங்க மாமா, இல்லைங்க மாமா, அது நான் கிடையாது மாமா, உங்க சலங்க மச்சான் அங்க வந்துருச்சு முதல்ல.
ஆ ஆ பூஜா போயிட்டாங்க.
ஆமா, பூதியா போயிட்டா முதல்ல. சொல்லுங்க மாமா. நான் என்ன சொல்றேன்னா மாமா,
ஒரு பொம்பளை புள்ள நிப்பாட்டுமா, அநாகரிகமா பேசுறீங்க. நீ பொம்பளையா?
நான் நகை நான் அநாகரிகமா இருங்க மாமா, ஏன் இருங்க மாமா.
நீ பொம்பளையா? ராவடி சிரிக்கு. ஏ நிப்பாட்டு பொம்பளை. உனக்கு தெரியும் உனக்கு எத்தனை புரிச்சு, உங்க அப்பா எத்தனை புரிச்சு.
ஏய் புதியா நாக்காதடா, எதுவட்ட
ஏ பொம்பளை இங்க பார், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க. பொம்பளையா இருந்தா நீட்டா பேசணும், அளவுக்கு தான் பேசணும். ஒரு அடி ஏன் பேசாதமா.
இருங்க மாமா, நான் தப்பாவே நான் தப்பாவே நான்
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்தியா? ஒரு ஆம்பளை வந்தா நின்னு மரியாதை கொடுக்கணும். வாங்க உட்காருங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க.
நான் தப்பாவே எதுவும் பேச கிடையாது மாமா.
பேசுனியா நீ?
அந்த விஷயத்த பாருங்க.
பேச வேணாம் நீ.
இருங்க மாமா, இருங்க மாமா.
ஒரு ஆம்பளைக்கு எத்தனை முறை கொடுக்கணும்? பொம்பளை பிள்ளை சொல்ற ஒழுக்கமா கேட்கணும்.
ஆமா மாமா, சரிங்க
ஆம்பளை பெண்ணுக்கு பணிஞ்சு வரதா பொண்ணு.
சரிங்க.
அகமா கொடுத்த ரவுடி சிரிக்குமா தூக்கிட்டுனா உன்னை ஓலையை கட்டி ஒண்ணுக்கு கூட கூப்பிட மாட்டாங்க.
ஆ
நீ எல்லாம் ஒரு பொம்பளை வந்து எப்படி பேசுற?
வச்சுக்கணும்.
ஆண்மார்களே வணக்கம், சபையோர்களே வணக்கம், அதை விட்டு கிடையாது. ஒரு டான்ஸ்காரர்கள் எப்படி வந்து வெளியே வரணும்? அந்த காலத்துல நாடகத்தை எப்படி வருவாங்க? வந்து பரதநாட்டியம் பண்ணி சபை வணக்கம் செய்வாங்க. இப்படி அப்படி கிடையாது. வெளியே வந்த உடனே மாமா இந்த மசத்தை காட்டுறது, அப்புறம் அதை செஞ்சா நொட்டுனா புடுங்குனியா.
ஏய் அசிங்கம் பேசாத, அசிங்கம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன்.
ஏ நிப்பாட்டுமா, பொம்பளைக்கு அகம்பா இருக்க கூடாது. ராதா செல்வி தங்கராச மோதிர ஒரே ஒரு பொட்டாரு ஊழமுக்கு தெரிச்சு விடுவாங்க.
இருங்க தங்கராஜ் அவர்களே, இருங்க. ஏய் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எதுக்கு இப்ப எல்லாரும் சிரிக்கிறீங்க? நான் என்ன தவறா பேசினேன்? வந்திருக்கும் நகைச்சுவையாளர்கள் நடிகர் அவர்கள் தங்கராஜ் அழகாக பாடுவார், அழகாக பேசுவார் அப்படின்னு தானே சொன்னேன். என்னைய பார்த்து என்ன கேட்டா? நாங்க வரமா நீ என்ன பாக்குற முதல்ல?
பாக்குற மாதிரி இல்ல.
இருங்க, நம்ம இனத்தை கேவல பத்தி பேசுறாங்க, நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்க முதல்ல? எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு கேக்குறேன். ஆயிரம் தான் இருந்தாலும் கணவனே கண் கண்ட தெய்வம், தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலம் நன்று. பபுனும் டான்ஸ் வரல, நல்ல அசிங்கத்தை பேசி நம்ம வாழ்க்கை தொழிலை பார்த்துட்டு போயிடலாம். ஆனா மக்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மக்க மக்கள் நேற்று வந்தா பபுன் டான்ஸ் ரொம்ப ஆபாசமா பேசினாங்கடா, நாடாமாடம் நடந்துச்சு அப்படின்னு நம்மளை கேவலப்படுத்தி பேசாத அளவுக்கு எந்த இடத்துல எந்த ஊர்ல எப்படி பேசணும் அப்படிங்கிற முதல்ல சபை நாகரிகம் முதல்ல முக்கியம்.
ம் அப்படியா?
சரிங்களா? உங்களை சொல்லித்தான் அழைச்சிக்கிட்டு வந்தார் சேகர் மாமா. அப்பா தம்பி வரீங்க, அளவுக்கு மீறி ஆபாசம் பேசக்கூடாது, ஏன்னா பெண்கள்லாம் உட்காந்து நாடகம் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
என்னை பத்தி உனக்கு தெரியாது, இருங்க.
ஏன்டா?
பூக்கடையா போனா பூக்கடையா போவேன், சாக்கடையா மாறினா சாக்கடையா மாறி போடுவேன்.
சரி சரி,
ஆனா நீ மாறுங்கிறனா நான் மாற மாட்டேன்.
அப்படியா?
சரிங்களா? ஏன்னா பெரியவங்க சொல்ல பெருமாள் சொன்ன மாதிரி. ஏன்னா உங்களுக்கு இந்த இடத்துல என்ன வேலை, அதுக்கு மட்டும் நீங்க பணிஞ்சு பேசணும்.
சரி சரிங்க மேடம், நீங்க சொல்ற மாதிரி நான் பேச விரும்புறேன். ஏன்னா உண்மைக்கு சேகரப்ப சொன்னாரு, அசிங்கம் பேசக்கூடாது வேணும்னு சொன்னாரு. ஆனா ஒண்ணு எங்க சொன்னாரு? ரூம்லயே வச்சு சொல்லி இருந்திருக்காரு. ஏன்னா யார் வாய் பெருசு?
ஏன் எங்க எங்க சொன்னாரு?
ஓ வாய் தான் பெருசு. நீ பூக்கள் இருந்தா பூக்கடையா போவ, நீ சாக்கடையா சாக்கடை மாறுவ.
ம்
நான் எப்படி தெரியுமா?
இப்ப இப்ப சொன்னீங்களே மாமா.
நீ பூவா இருந்தா நான் கெட்டுறதுக்கு நாரா பயன்படுவேன்.
ஓஹோ,
நீ சாக்கடையா இருந்தா உன் மேல உட்கார கொசுவா நான் இருப்பேன்.
உங்களுக்கு இந்த இடத்துல என்ன வேலைன்னு கேட்டேன்.
எனக்கு இந்த இடத்துல உன்னை பாக்குறதா வேலை.
என்னைய நீங்க பார்க்கணும்னு அவசியமே கிடையாது.
ஏன் நீ பெரிய நயன்தாராக்கு நக்குமா மகளா?
ஏ நீ பேர் என்ன மன்மதவனா?
ஏ மன்மத அந்த உட்காந்துருக்கேன்.
நான் கேட்கிறேன். இல்ல மன்மதனோட பேரனா நீ முதல்ல?
ஏ அழகு ரதி.
நீ என்ன பண்ணுவ முதல்ல?
ஏ சத்தம் ஒரே ஆட்டு.
என்ன பண்ணுவ?
உனக்கு என்ன?
என்னடா ஒரு
ஏ!
என்ன என் பொறுமையின் பொக்கிஷமே பொம்பளை தான் இருக்காங்க. நானும் ரொம்ப பொறுமையா இருந்து பார்த்தேன். கத்துற ஏண்டா உனக்கு மட்டும் தொண்டை பெருசா? மவனை அடிச்சனா ஆப்பா இருக்கானா போயிருங்க. அவசரம் வச்சுக்க.
ஆம்பளைய கீழே தள்ளி விட்டு அடிக்கிறியே, நீ பொம்பளை அடிய பூலாந்தாவி.
ஆமா அதிகமா பேசாதீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு என்ன வேலை முதல்ல?
ராதா செல்வி, ஒரு விஷயம், ஆண் மகனுக்கு முதல் மரியாதை கொடுக்க கத்துக்க.
என்ன தங்கராஜ் அவர்களே? என்ன முதல்ல பெண் மகளுக்கு நீங்க மரியாதை கொடுத்து பேசுங்க.
நீ என்ன பெரிய இது மரியாதை கொடுத்து பேசுற மாதிரி முதல்ல ஆம்பளை அடிச்சு கீழே தள்ளுற.
நீங்க என்ன நீங்க என்ன பேசுறீங்க முதல்ல? தள்ளுவேன்
உண்மைக்குமே ஆம்பளை நாங்க ரொம்ப வேதனைப்பட்டு இருக்கோம்.
ஏன்னு கேக்குறேன்.
ஒரு எங்கேயுமே நிம்மதியா போக முடியலப்பா.
ஓஹோ, ஏன்?
ஒரு பஸ்ல நிம்மதியா போக முடியல. காலிகளா சான்றாங்க. என்ன சொல்ற சொல்ற
ஆம்பளை தான் போக முடியல, உனக்கு என்னப்பா அவளை?
ஒரு விஷயம் கேளு. இப்ப பெண்கள் உட்கார பக்கமெல்லாம் பார்த்தோன்னா பஸ்ல எழுதிருப்பாங்க, பூ பூவைய மகளிர் மட்டும் அமரவும் பெண்கள் மட்டும் உட்காரவும். இது ஆம்பளை நிம்மதியா ஏற முடியுதா? ஆம்பளை உட்கார பக்கமெல்லாம் பாருவே, திருடர்கள் சாக்குறது, எச்சி துப்பாத, கரம் சரம் நீட்டாத, மசத்தை புடுங்காத, ஆம்பளை போய் இழுச்சா போயலாம். இங்க வா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க ராதா செல்வி, பெண்ணுக்கு எப்பயுமே ஒழுக்கம் தேவை.
பேச்சு பேச்சுவாக இருக்கணும். கை போடுற வேலை வச்சுக்கிட்டா உன் கை கட்டு மணிக்கட்டோட உடஞ்சு போயிடும்.
ஏனுக்குள்ள மட்டும் இந்த அமுக்கு இந்த அமுக்கு.
ஞாபகத்துல வச்சுக்க. உனக்கு என்னடா முறை வேணும்? சின்னம்மா முறை வேணும், ஞாபகத்துல வச்சுக்க.
சித்தி சித்தி என்ன சித்தி?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, சம்பாரிச்சு கொடுக்கறது மட்டும்தான் ஆண்மகனோட வேலை.
சித்தப்பா வீட்டுல இல்ல. ஆ
ஒரு குடும்பத்தை கட்டி காக்குறது இந்த பெண்களோட கையில தான் இருக்கு. நீங்க பத்து ரூபாயா கொடுத்தேம்மா, இதுதான் நான் கொடுக்குற சம்பளம், இதுலதான் நீ குடும்பம் வளர்த்தணும் அப்படின்னா, ஐயோ நம்ம கணவர் கஷ்டப்பட்டு வராரு, இந்த பத்து ரூபாயா அவர்கிட்ட முன்னால பத்தாயிரம் ஆக்கி கொடுக்குற திறமை பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கு. நீ அப்படி இருக்கிறியா? ஐநூறு ரூபாய்க்கு வேலைக்கு போற, முந்நூறு ரூபாய் கொண்டாந்து இருந்தா அப்படின்னு பொண்டாட்டிக்கிட்ட தூக்கி போட்டு போயிடுற, இருநூத்தம்பது ரூபாய் போய் ஒயின் ஷாப்ல தண்ணியை போட்டுக்கிட்டு மட்ட மல்லாக படுத்து கிடக்குற. எதுக்கு படுத்து கிடக்குற? நாங்க அப்படி இருக்கிறோமா?
ஏ
இருபத்தஞ்சு வருஷமா லைசன்ஸ் கட்டி ஒரு தாலி இந்த இத்தனை ஊண்ட கொடுத்துருக்கிறீங்க. அதை கொடுத்துப்புட்டு நீங்க படுத்துற பாடு இருக்கே. எங்களை ஆப்பிள் பழம் மாதிரி எங்க பிறந்த வீட்டுல இருந்து ஃப்ரெஷ்ஷா கொடுத்து அனுப்புறாங்க. ஆனா எங்க பிறந்த வீட்டுக்கு நீங்க அனுப்பும் போது குரங்கு கையில கிடைச்ச பூமாலை மாதிரி குதறி கொடுத்து அனுப்புறீங்க. அதையும் பொறுத்துக்கிறேன்.
ம்
சரி, ஒரு வரதட்சணை கொடுமை எடுத்துக்கையா முதல்ல.
ஏ
எங்கேயாவது பெண்கள் ஆண்கள்கிட்ட வரதட்சணை வாங்கி பார்த்திருக்கீங்களா? கிடையவே கிடையாது. ஒரு ஏழை பெண்மகளா இருந்தாலும் கடங்கப்பிய வாங்கி தன்னுடைய மகளை கஷ்டப்பட்டு நம்ம கல்யாணம் பண்ணி அனுப்புறோமே, அவங்கள நம்ம சும்மா அனுப்பலாமா அப்படின்னு கடனை கூட வாங்கி முப்பது முப்பது பவுன்ல நகை போட்டு mixie, grinder, washing machine, fridge, கட்டிலு, பீரோ எல்லாமே கொடுத்து அனுப்புறோம்.
அட
நீ என்னடா கொண்டு வர எடுவட்ட பையல?
என்ன பண்ற?
மூன்றரை முழத்தை தொங்க விட்டு இருக்கிற. ஆலய மணியின் ஓசையை நான் கேட்டேன். ஒரே ஒரு மணியை கொண்டுகிட்டு வந்து சந்தில சிந்து பாடி போட்டு நாங்கத்தான் பெருசு, நாங்கத்தான் பெருசு, நாங்கத்தான் பெருசுங்கிற. என்ன நீ பெருசு முதல்ல? என்ன இதுவரை உலகத்துல சாதனை பண்ணிருக்கிற? சாதனை பண்ணிருக்கிறார்கள். அன்னை தெரசா இல்லையா? சாதனை பண்ணலையா? கல்யாணமே ஆகாம அடுத்தவங்க பெத்த பிள்ளைகளை வச்சு அனாதை ஆசிரமம் நடத்தி தாம் பெத்த குழந்தைகளாக வளர்த்துட்டு வராங்க. நீ அப்படியா இருக்கிற? அண்ணன் எப்ப சாகுவேன், திண்ண எப்ப காலியாகும், பொண்டாட்டி சத்த ரெண்டே மாசத்துல உடன்கட்டை ஏறாருன்னு பக்கத்து வீட்டு கட்டை தூக்கி போட்டு ஏறிக்கிட்டு கிடக்குற. நீ என்ன பேச்சு பேசுற முதல்ல? ஒரு பெண்கள் எடுத்துக்க, சித்தாளுகளை வார்த்து கூட தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறாங்க. கன்னி பெண்கள் எடுத்துக்க, படிச்சு பட்டதாரியா இருந்தாலும் தன்னுடைய தாய் தகப்பனை கண்கலங்காம வச்சு காப்பாத்தணுமே அப்படின்னு petrol bunk, S T D booth, market, hospital எங்கேயுமே கன்னி பெண்கள் வேலை பார்த்து தன்னுடைய காப்பாத்துறாங்க. நீ என்ன இதுவரை வேலை பார்த்துருக்குற? என்ன வேலை பார்த்துருக்குற? பேசுனா
மண்டகப்படி முடிஞ்சிருச்சு. அடுத்து தங்கராசு மண்டகப்படி ஸ்டார்டிங் ஆயிருச்சு.
தொடங்குங்க.
நீ ஆரம்பிச்சிய எதுல இருந்து ஆம்பளை தண்ணி அடிக்கிறான்ற விஷயத்தை நீ ஆரம்பிச்சிருக்க. நான் கேட்கிறேன், ஆம்பளை தண்ணி அடிக்கிறத ஏன் தண்ணி அடிக்கிறோம்?
ஏன்
எந்த ஒரு ஆண் மகனுமே வீட்டை விட்டு வெளியே வேலைக்கு போறப்ப தண்ணி அடிக்க மாட்டாங்க. ஆனா வீட்டுக்கு வர்றப்ப தான் தண்ணி அடிப்பாங்க. ஏன்?
ஏன் கையில
வீட்டுக்கு வந்தா பொண்டாட்டின்ற முகரை பார்க்க சகிக்க பிடிக்காம
போது காசு இருக்காதுப்பா, வரும்போது தானே.
அப்படிலாம் கிடையாது. மதனே, ஒரு விஷயம் இதுல சொல்றாங்க, நாங்க சீர் வருஷம் கொண்டு வரோம், அது கொண்டு வரோம், இது ஏன் கொண்டு வர்ற? நாங்க கேட்கிறோமா? நீ ஓ முகர கட்டிக்கு அம்மி அழிச்சா கை வலிக்கும்னு நோத்தா விட்டது மிச்சி கொண்டு வர்ற, உட்காந்து மாவட்டம் குண்டி வலிக்கும்னு கிரேன்று கொண்டு வர்ற, இழுச்சு படுக்க பஞ்சு மத்த புருஷனை வேலைக்கு எப்படி நீ இழுச்சு படுக்கிற, முப்பது வேலை சங்கிலி நாங்களா ஓட்டு கிழிச்சிடுறோம். ஏதாவது ஒரு விசேஷம்னா முன்னாடி தூக்கி போட்டுட்டு சிங்கத்தா சிங்கத்தா சிங்க நீ தான் போற. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஆண்மகன் என்னைக்குமே கஷ்டப்பட்டா வாழ்க்கை நல்லா இருப்பியான். ஒரு சின்ன விஷயம் சொல்லுவோம் மாமா, ஒரு ஆம்பளை பையன் குளிச்சு பவுடர் அடிச்சவன் பொட்டு வச்சு கிளம்பிட்டானா அவன் கடத்தரவுக்கு போறியான்னு அர்த்தம். அதுவே ஒன்ன போல பொம்பளை பிள்ளை குளிச்சு பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு கிளம்பிருச்சுன்னா எவனோ ஒருத்தன் நடுத்தருக்கு வர போறியான்னு அர்த்தம். கொள்ள பேர் தெரியாம தெரியும். வாழ்க்கையில சில பேருக்கு சில விஷயம் புரியும், சில பேருக்கு புரியாம இருக்கும், சில பேருக்கு ஏன் தான் பிறந்தோம்னு இருக்கும். மூணாவது ரகம் நீ ஏன் பிறந்த, எதுக்காண்டி வாழ்ற? இப்ப ஒரு பப்புனுக்கார சந்திச்சுக்கமே, இவர் எப்பேற்பட்ட மனிதர், எப்பேற்பட்ட ஆள் நிக்கிறவனுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்? ஏன்னா நீ சாதாரண பொம்பளை. ஆயிரம் விஷயம் இருந்தாலும் ஆம்பளை நீ பணிஞ்சுதான் போகணும். ஒரு விஷயமா ஒரு ஆண்மகன், நீங்க ஆயிரம் பேர் நானும் எல்லா டான்ஸையும் பார்த்துட்டேன், ஒரு விஷயம் எல்லா பேரும் பேசுறீங்க. பப்பு நாங்க பொம்பளை ஆளு பத்து மாசம் வந்து புள்ளையா போக்குறோம். நீ பேசுற எல்லா பேரும் பேசுறீங்க. உங்க பெண்கள் வந்து நான் சொல்றேன் ஒரே ஒரு விஷயம், பெண்கள் மட்டும் தான் பத்து மாசம் சுமந்து பிள்ளை வைக்க முடியுமா? ஆம்பளால சத்தியமா முடியும். நீ பத்து மாசம் வைப்ப, உன்னை நான் பெக்க சொல்றேன்னா ஏன் நாலு மாசம் இறக்கி விடு, மூணு மாசம் முக்கி பேரு. ஏன் உனக்கு செமக்கிற விதி செமக்கிற. நான் கேட்கிறேன், நானும் சமைப்பேன். அஞ்சு நிமிஷம் ரெட்டை புள்ள பெப்பேன் மாமா,
அவனா நீ
ரெட்டை புள்ள பெப்பேன்.
எப்படி?
ஆனா ஒரு விஷயம், பெண்கள் புள்ள அதுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். என்ன விஷயம் தெரியுமா? இப்ப பெண்கள் மாசமானா கவர்மெண்ட்ல இருந்து எவ்வளவு காசு தர்றாங்க?
குறைஞ்சது பதினெட்டாயிரத்துல இருந்து ஸ்டார்டிங் கொடுக்க. நிறைய பேர் வாங்கிருச்சோ. நீ வேற சும்மா ஒரு பிள்ளை பத்தி அவனுக்கு தெரிய போகுது, உனக்கு கொடுக்கலையா, நீ ஏமாந்துருப்ப. பதினெட்டாயிரம் ரூபாய் காசு தர்றாங்க. இந்த பதினெட்டாயிரம் காசுல புள்ள இவங்க கயிறு வச்சாதான் காசு எடுக்க முடியும் பேங்கில் போய். நான் கேட்கிறேன், இவங்க மட்டும் மாசமாக்குறாங்களா? நம்ம எவ்வளவு எவ்வளவு உழைச்சிருக்கோம். இந்த பதினெட்டாயிரத்துல ஒரு ரெண்டாயிரம் நம்ம கொடுத்தா குறைஞ்சா போவாங்க? கிடையவே கிடையாது. அம்புட்டு எனக்கு தே, நான் கை வச்சாதான் நான் எடுக்க முடியும். எந்த புருஷனாலும் வாங்கியிருப்பீங்களா? கிடையாது. ஏன்? ஆம்பளை போல விட்டு கொடுக்குற மனப்பான்மை. ஆனா நீ கிடையாது. அப்படி ஒரே ஒரு விஷயம், இப்ப வீட்டுல எல்லா பேரும் பிரிச்சு வச்சிருக்காங்க. இது உண்மையான பேர் நம்மம்மா உங்களுக்கு தெரியும்.
குளிர் சாதன பெட்டி.
உண்மையான பேரு குளிர் சாதன பெட்டி. அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அது பேர் தான் பிச்சைக்காரன் போட்டி. ஆமா, அந்த காலத்துல பழைய சோறு மிஞ்சி வச்சுனா பிச்சைக்காரன் தூக்கி போடுவாங்க. இப்ப அப்படி கிடையாது, பிரிச்சுக்குள்ள வச்சு புருஷனுக்கு தூக்கி போடுதுங்க. அதையும் தின்னு போட்டு ஆம்பளை வேலைக்கு போய் சம்பாதிச்சு. ஏன்? நம்ம பொண்டாட்டி நல்லா இருக்கணும், நல்ல முறையா வாழணும், புதுசு புதுசா பட்டு போடுவ. தீபாவளிக்கு போனா ஆம்பளை நாய் மாதிரி வாசல்ல உட்காந்து கடையில நீங்க சிக்கு சிக்குன்னு உள்ள போய் பத்து பதினஞ்சு புடவையை மாத்தி இப்படியே அளக்குறீங்க. ஏன்? ஆம்பளை விட்டு கொடுக்க மனப்பான உடையிருவேன். இங்க வா ராதா செல்வி வாமா, ஆயிரம் விஷயம் நீங்க பேசலாம். நீங்க ஆனாலும் பொண்ணு, ஆனா உங்க நீங்க இல்லாம எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா நான் பெண்ணுக்கு எப்பயும் மரியாதை கொடுக்குறேன்.
நிப்பாட்டுறா என் வெங்காயம்.
வாடியன் டொமேட்டோ
நீ பேசும்போது நான் ஓரம் கட்டி நின்னல, உனக்கு மட்டும்தான் பேச தெரியும், பெண்களுக்கு என்னமோ பேச தெரியாத மாதிரி பேசுற.
நின்றுதானே ஆகணும். பேசுவோம், மண்டை எப்படி ஸ்டார்ட்.
நான் உங்களை கேட்கிறேன், பத்து மாசம் சுமந்து ஒரு குழந்தைய பெக்குறோம், வாஸ்தவமான பேச்சு. இந்த பொம்பளை புள்ள பெக்கிறனால தானே இத்தனை தலைகள் உட்கார்ந்துருக்கீங்க. ஆம்பளை ஆம்பளையும் சேர்ந்து எங்கேயாவது குடும்பம் புள்ள பெத்து பார்த்திருக்கீங்களா? முடியாது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த வேலை உங்களால செய்ய முடியாது, எங்கனால மட்டும்தான் முடியும். நீ ஆயிரம் குட்டிச்சவர் தானே. அப்பா சிவப்பு லைட் அடிக்காத தம்பி. தம்பியா பொம்பளை பிள்ளையா? பொம்பளை பிள்ளையா? சிவப்பு லைட் அடிக்காதப்பா. ஏதோ இந்த பொழப்ப வச்சுதான் நாங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். கண்ணு குளோஸ் ஆயிடுச்சுன்னா என் புருஷன் எனக்கு குளுக்கோஸ் அடிச்சு அடிச்சு விட்டுருவேன். ஆமா, எதுலப்பா எதுலப்பா விட்டேன்? ஏய் நீங்க வேற. ஐயோ ரொம்ப கட்டுப்பாடோட இருக்கணும்னா முடியாத போலயப்பா உங்கள்கிட்ட. ஆமா, ஆயிரம் குட்டிச்சவர் தாண்டலாம் ஆம்பளை. ஆ நாங்க அங்க நிப்போம், நாங்க இங்க நிப்போம், நாங்க அதை செய்வோம், நாங்க இதை செய்வோம். கடைசியில உன் நிலைமை என்னாகும் தெரியுமா? காந்தா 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 குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதே அப்படின்னு பஸ் ஸ்டாண்ட்ல யாரும் சொரிஞ்சுக்கிட்டு தெரியுவா? நீ தான் தெரியவ, நாங்க தெரியவே மாட்டோம். புருஷங்களை எடுத்துக்கோங்க, என்ன தவறுகள் பண்ணாலும் சரி, என்ன மொள்ள மாதிரித்தனம் பண்ணாலும் சரி, என்ன முடிச்சவைக்குத்தனம் பண்ணாலும் சரி, அதையெல்லாம் மறைத்து வாழ்றவங்க தான் இந்த பெண்ணினா. ஆனா நீ அப்படியா இருக்கிற? ஒயின் ஷாப்ல ரெண்டு ஆம்பளை சேர்ந்துட்டா போதும், கொஞ்சோண்டு கட்டிங் தான் உள்ள இறங்கும். அப்புறம் என்னடா மாப்பிள்ள?